புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
koppiyam உண்மையும் பின்னணியும்.
நீதிமன்றங்களை விவாகரத்துக்கு போகிறவங்களுடைய நிலைமையெல்லாம் கடந்து இன்னைக்கு நவீன உலகத்தில் வாழக்கூடிய இளைஞர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் துணையை தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த முக்கியமான தருணத்தில் காட்டக்கூடிய அவசரமும் கலாச்சார சீர்கேடான லிவிங் டுகெதர் கலாச்சாரமும் எப்படி பொள்ளாச்சியில் 2 பெண்களின் உயிரையும், பெரம்பூரில் காதலர்கள் 2 பேருடைய உயிரையும், கொடுங்கையூரில் ஒரு பெண்ணின் உயிரையும், இப்படி 5 பேரின் உயிரை பறித்த சம்பவங்களை இப்போ பார்க்கலாம்.
இன்றைய இளைஞர்களிடையே காணப்படும் இனக்கவர்ச்சியின் உச்சமாக கடந்த வாரத்தில் ராணிப்பேட்டையில் காதலை மறுத்ததற்காக 10ஆம் வகுப்பு படிக்கும் மாணவியை மதுபோதை இளைஞர் ஒருவர் வீடு புகுந்து கத்தியால் குத்திக் கொன்ற சம்பவத்தின் அதிர்ச்சியே குறையாத நிலையில் அதன் தொடர்ச்சியாக கடந்த 5 நாட்களில் மட்டும் பொள்ளாச்சி, பெரம்பலூர் மற்றும் கொடுங்கையூரின் காதல் விவகாரங்களில் 4 பெண்கள் உட்பட 5 உயிர்கள் காவு வாங்கப்பட்டிருக்கும் சம்பவங்கள் பெண்களை பெற்ற பெற்றோர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியையும் கோபத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. முதலாவதாக கடந்த திங்கட்கிழமை அன்று kovai மாவட்டம் பொள்ளாச்சி பொன்மலை நகர் பகுதியில் தனது 2 பெண் பிள்ளைகளுடன் அதே பகுதியில் வசித்து வந்த கண்ணன் அங்கிருக்கும் தனியார் நிறுவனத்திற்கு பணிக்கு சென்றுவிட்டு மதியம் உணவிற்காக வீட்டிற்கு வந்துள்ளார். அப்போது அங்கு அவருடைய மூத்த மகள் இரத்த வெள்ளத்தில் மூச்சு பேச்சற்று கிடந்துள்ளார். இதனை கண்டு அதிர்ச்சியில் உறைந்து போன கண்ணன் அக்கம் பக்கத்தினரின் உதவியுடன் தன்னுடைய மகளை மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளார். ஆனால் அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக கூறியுள்ளனர். பின்னர் இது குறித்து தகவல் அறிந்து வந்த ASP சிருஷ்டி சிங் தலைமையிலான போலீசார் நடந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து கொலையாளி குறித்து விசாரணை நடத்தி வந்த நிலையில் பொள்ளாச்சி மேற்கு காவல் நிலையத்தில் பிரவீன்குமார் என்ற இளைஞர் அஸ்விதாவை கத்தியால் குத்தி கொன்றதாக சரணடைந்துள்ளார். இதனையடுத்து அவரிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் கடந்த சில மாதங்களாக அஸ்விதாவும் பிரேம்குமாரும் காதலித்து வந்த நிலையில் அஸ்விதா பிரபாகரன் என்ற நபருடன் பழகி வந்துள்ளார் என்பதை அறிந்து அஸ்விதாவை கண்டித்திருக்கிறார். ஆனால் அவர் தொடர்ந்து ஆண் நண்பர்களுடன் செல்ஃபி எடுத்து அதனை சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வந்ததால் ஆத்திரமடைந்த பிரவீன்குமார் அஸ்விதாவின் வீட்டில் யாரும் இல்லை என்பதை அறிந்து வீட்டிற்குள் புகுந்து அஸ்விதாவை கடுமையாக தாக்கி தான் கொண்டு வந்திருந்த கத்தியால் சரமாரியாக குத்தி கொலை செய்துவிட்டு அங்கிருந்து தப்பி சென்றது தெரிய வந்தது.
இது ஒரு புறம் இருக்க, அதே பொள்ளாச்சி ஜோதி நகரில் வசித்து வரும் முருகானந்தம் என்பவரின் +2 படித்து வரும் மகள் சரிகா இன்ஸ்டாகிராம் மூலம் பழக்கமான இளைஞர் ஒருவரை காதலித்து வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக அந்த வாலிபர் சரிகாவுடன் பேசுவதை தவிர்த்து வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் மனவேதனையில் இருந்த சரிகாவின் செல்போனிற்கு அந்த வாலிபர் காதலிக்க மறுத்து குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்பியுள்ளார். இதனால் மேலும் மன உளைச்சல் அடைந்து கடந்த 4 நாட்களுக்கு முன்பு வீட்டில் தனியாக இருந்தபோது திடீரென சேலையால் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
koppiyam உண்மையும் பின்னணியும்.